சென்னை. தன் கையில் உள்ள போலீசாரை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது வெட்கக்கேடு என முதல்வர் ஸ்டாலினை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடுமையாக சாடியுள்ளார். அவரது அறிக்கையில் திருப்புவனம் அஜித்குமார் படுகொலை வழக்கில் முக்கிய ஆதாரமான அஜித்குமார் தாக்கப்படும் காணொலியை எடுத்தளித்ததுடன் நீதிமன்றத்தில் நேர் நின்று துணிவுடன் சாட்சியம் அளித்த சகேஸ்வரன் அக்கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட போலீஸ் ராஜா தரப்பிலிருந்து கொலை மிரட்டல் விடுப்பதாக புகாரளித்துள்ளது அதிர்ச்சியளிக்கிறது. அஜித்குமார் படுகொலையால் மக்கள் மனங்களில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டு எதிர்க்கட்சிகள் கடுமையாக கண்டித்து உயர்நீதிமன்றமும் தலையிட்ட பிறகு வேறு வழியின்றி போலீசார் மீது கொலை வழக்கு பதிந்து கைது செய்தது. ஆனால் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட பிறகும் முதன்மை சாட்சியையே மிரட்டுகிற துணிச்சல் தொடர்புடைய போலீசாருக்கு எங்கிருந்து வருகிறது? இந்த துணிச்சலுக்கு பின்னால் இருப்பவர்கள் யார்? போலீஸ் உயர் அதிகாரிகளா அல்லது உயர் அதிகாரத்தில் உள்ளவர்களா? அல்லது ஆளுங்கட்சிக்கு ஏற்படும் அவப்பெயரை தடுக்க அரசே மறைமுகமாக மிரட்டுகிறதா? கோவில் சிசிடிவி காட்சிகளை பறித்து சென்ற திமுக அரசின் போலீசார் கரங்களில் சிக்காமல் தன்னிடமிருந்த காணொலி ஆதாரத்தை மிக பாதுகாப்பாக நீதிமன்றத்தில் கொண்டு சேர்த்த சகேஸ்வரனின் புத்திசாலித்தனத்தையும் நேர் நின்று சாட்சியம் அளித்த நெஞ்சுரத்தையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். போலீசாரின் அதிகார கொடுங்கரங்களுக்கு அஞ்சாமல் சாட்சியம் சொன்ன சகேஸ்வரன் உள்ளிட்ட அனைத்து சாட்சிகளுக்கும் உயிர் பாதுகாப்பு அளிக்க வேண்டியது அரசின் தலையாய கடமையாகும். நாள்தோறும் நடைபெறும் படுகொலைகளைத்தான் திமுக அரசால் தடுக்க முடியவில்லை, தன் கையில் உள்ள போலீசார் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது வெட்கக்கேடு. குறைந்தபட்சம் சாட்சிகளுக்காவது பாதுகாப்பு அளிக்க வேண்டும். உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் திமுக அரசு உரிய பாதுகாப்பு வழங்க மறுப்பது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலோடு மட்டுமின்றி திரைமறைவில் குற்றவாளிகளை தப்புவிக்க முயலும் சூழ்ச்சியாகும். ஏற்கனவே கனிமவளக் கொள்ளையர்களால் உயிருக்கு ஆபத்து உள்ளது என கூறி பாதுகாப்பு அளிக்க முறையிட்டும் உரிய பாதுகாப்பை திமுக அரசு அளிக்க தவறிய காரணத்தினால்தான் புதுக்கோட்டை சமூக ஆர்வலர் ஜகபர் அலி படுகொலை செய்யப்பட்டார். ஆகவே திருப்புவனம் அஜித்குமார் படுகொலை வழக்கில் சாட்சியம் அளித்த அனைவருக்கும் உரிய பாதுகாப்பை உடனடியாக வழங்க வேண்டும் என்று சீமான் கூறியுள்ளார்.